சார், ஒரு ஒரு ஐட்டத்துக்கு ஒரு ஒரு பேப்பர் கொண்டாராம். இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. ஒண்ணு கணக்குல இது வந்து எப்படி யாருடைய கண்ட்ரோல்ல இந்த பஞ்சாயத்து நடக்கும்?
பூரா நாலாயிரத்தி எட்நூறு நாலாயிரத்தி எட்நூறு நாலாயிரத்தி எட்நூறு பர்டிகுலர்ஸ் வேணுமா இல்லையா சார்?
அதுக்கு வந்து ஜிபிஎஸோட எடுக்க சொல்றாங்கல்ல போட்டோ, ஏதாச்சும் ஒண்ணுக்கு ஜிபிஎஸ் இருக்கா?
பர்டிகுலர்ஸ் வேணுமா வேண்டாமா? மொத்தமா சிற்றூராட்சின்னா அது எதை எடுக்கிறது?
இந்த இடம் நான் நான் வந்ததுக்கப்புறம் சொல்றேன் சார்.
ஏரியா பர்டிகுலர்
எனக்கு வந்து புகார் பதிவேடு
ஒட்ட எந்த இடத்துல ஒட்டணுங்க? பர்டிகுலர்ஸ் வேணும்ல.
வேணுமில்ல,
ஒட்டுறது ரைட்டப்பா, நீ திறமையா பண்ணிட்டு இருக்கிற எந்த இடத்துல அது வேணுமில்ல.
எந்த இடத்துல
எந்த இடத்துல ஒட்டணும்னு வேணுமில்ல. ஒட்டணுதுல வந்து தப்பு சொல்ல, சின்னகுமார வலசில் ஒட்டினேன், வண்டாரி வலசில் ஒட்டல, முத்தம்பாளத்தில் ஒட்டல, எந்த இடம்னு சொல்லு.
ஊர் மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா?
மாட்டை வந்து பர்டிகுலரா வந்து நீ இதுல மென்ஷன் பண்ணணுமா இல்லையா? அது இல்லாத மொத்தமா சிற்றூராட்சின்னா அது எதை எடுக்கிறது சொல்லு.
நான் ரூட்டுக்கிட்ட சரி பண்ணி கொடுன்னு ஒரு மனு வாங்கிங்க.
போடுறீங்களா? இல்லைங்க சார், மனுவே வாங்க வேண்டாம், மனுவே வாங்க வேண்டாம்.
சொல்லியாச்சு.
நீங்க வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும்ல. இப்ப எப்படி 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 கிராம சபை கூட்டம் வந்து கோடந்தூர்ல வேப்ப மரத்துக்கு அடியில போடுறீங்க, அந்த இடத்த மென்ஷன் பண்றீங்கல்ல, அதே மாதிரி ஒட்டின இடத்த மென்ஷன் பண்ணணும்ல.
கேட்கறதுன்னு சொல்ல சார், இங்க பேசுங்க சார்.
ஒட்டின இடத்த மென்ஷன் பண்ணணும்ல. சிற்றூராட்சின்னு ஓட்ட கோடந்தூரில் கிராம சபை நடக்கும் அப்படின்னா எப்படி எங்க எந்த இடத்த எடுத்துக்கிறது சொல்லுங்க. அப்படியே மொட்டை மொட்டையா போட்டா எப்படி?
நடக்கும் ஓட்டா எப்படி தெரியும் சார்?
மொட்டை மொட்டையா போட்டா எப்படி தெரியுங்க?
அது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ஒரு இடத்துல ஒட்டுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஜிபிஎஸ் லொகேஷனோட அந்த பகுதியில் இருக்கிற ஒருத்தர் கூட இருக்கணும். இதுதான் அரசனுடைய விதி. நீங்க எதுவுமே இல்லாம எந்த போட்டோவும் இல்லாம நீங்க வாட்டுக்கு வந்து கோடந்தூர் உட்பகுதியில், கோடந்தூர் ஊராட்சியில், கோடந்தூர் கிராமத்தில், ஊராட்சியில் இப்படியே நீங்க எழுதிட்டு ஒரு மாசத்துக்கு வந்து நாலாயிரத்தி எட்நூறு
சிற்றூராட்சி எழுதிட்டா
தயவு செய்து நீங்க நீங்கன்னு சொல்லாதீங்க, ஊராட்சி மன்றம் சொல்லுங்க.
வீதமா வந்து நாற்பது தடவை எடுக்கிறீங்க.
இல்ல, அதான் சொல்றோம்.
தயவு செய்து தயவு செய்து நீங்க சொல்லி அரசு கொண்டாடாதீங்க.
இல்ல இல்ல இல்ல, நாலாயிரத்தி எட்நூறு போட்டு நாற்பது தடவை மாசம் ஒண்ணுக்கு நாற்பது தடவை எடுத்தா அது என்னாச்சு?
ஜோனல் டெப்டி இருந்தாலும் இருங்க, பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க இன்ஸ்பெக்ஷன் பார்க்கறதா பண்றது சார்.
இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா?
நான் இன்ஸ்பெக்ஷன் பண்றப்ப தான் பண்ண முடியாது.
பாக்குறீங்க?
இல்ல
எனக்கு தெரியாதுங்கிறீங்க.
வடகரையிலிருந்து வடகரையிலிருந்து ஐம்பது இருந்து
சார், நான் தெளிவா சொல்லிட்டேன் சார். அது எழுதி
மொத்தத்துல வந்து நீ
எவ்வளவு தடவை இப்ப ஜோனல் டெப்டி தான்றாங்கல்ல, இது வரைக்கும் நான் ஜோனல் டெப்டி கிடையாது, பட்டாள தான் இருந்தாலும் நான் பொறுப்பு இருக்கிறேன். இல்ல நான் சொல்லிடுறேன். நான் எவ்வளவு போன உங்கள்கிட்ட அடுத்து வந்து எழுதி கொடுக்குறது பில்லு நாங்க பாஸ் பண்றது கிடையாது.
இல்ல இல்ல
பில்லு நாங்க பாஸ் பண்றது கிடையாது, ஓகேங்களா?
அதுல எல்லாம்
ஊராட்சி மன்ற நிர்வாகம் தான். நாங்க பில்லு பாஸ் பண்ண மாட்டோம்.
இல்ல இல்ல வருது
எங்க எங்களுக்கு எப்படி சார் வரும்? நாங்க வந்ததுக்கு தான் வவுச்சர் செலவு போட்டு வவுச்சர் எடுத்து வச்சுக்கோங்க.
விதமான அவங்க சொல்ற அரசு விதிகளை பின்பற்றவில்லைன்னு சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபாய் யாரு பணம் கட்டுறது? அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆமா, அதை வந்து நீங்க வந்து எங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுங்க, மினிட் புக்கில் எழுதி கொடுங்க நீங்க.
அது அதில் வந்து யார் செலவில் கையெழுத்து போடுறாங்களோ அவங்க தான் கட்டணும்.
ஆமா சார், தலைவர் தான் கையெழுத்து போட்டிருக்காப்ல.
அதில் யார் யார் வவுச்சர் கையெழுத்து போடுறவங்க தான் அதுக்கு உண்டான பொறுப்பு.
ஓ, நாம இவ்வளவு காமிக்கிறோங்க, ஒரு இத்தனை போலி பில்லு தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த போலி பில்லு தயாரிச்சது நாங்கள் ஆதாரத்தோட காமிக்கிறோம். இது வந்து எங்களுக்கு ஆதாரங்கிறது உங்களுடைய கலெக்டர் ஆஃபீஸ்ல தான் கொடுக்குறாங்க. இவ்வளவும் நான் கொடுத்துமே நீங்க வந்துட்டு இது இன்னுமே சமாளிச்சுக்கிட்டு பதில் சொல்லாமே இருந்துகிட்டு இருந்தோம்னா தவறுன்னா தவறு நடந்திருக்கு, நீங்க ரிஜிஸ்டர் பண்ணி கொடுங்க, மக்கள் முன்னாடி பண்ணி கொடுங்க.
பண்ணி கொடுங்க.
கிராம சபை எதுக்கு பண்றோம்? மக்களுக்காக தெரியுங்கிறதுக்காக தான் கிராம சபை.
மினிட்ல எழுதி கொடுங்க, எழுதி கையெழுத்து போடுங்க.
இல்லை தனியா பண்ற மாதிரி இருந்தா நம்ம ரூம்குள்ள வச்சு பேசிக்கலாம். கிராம சபைங்கிறது மக்கள் தெரிஞ்சுக்கணும். இப்ப இவ்வளவு போலி பில்லு தயாரிச்சு இவ்வளவு பணத்தை கையாடல் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு பேர் வந்துட்டுங்க, இதுக்கு என்ன, இது முழுமையான கையாடல்.
கையாடல் தான், கையாடல் தான்.
இது லட்சக்கணக்கான ரூபாய் கையாடல் நடந்திருக்குதுங்க. இதுக்கு வந்து பற்றாளர் நீங்க வந்து எங்களுக்கு மினிட் புக்ல பதிவு பண்ணி கொடுக்கணும், பொதுமக்களுடைய கோரிக்கை.
பதிவு பண்ணி தர்றோம் சார், பதிவு பண்ணி தர்றோம். ஓகே, இவங்க பதில் சொல்லலை, பதில் சொல்லிட்டா வேலை முடிஞ்சிச்சு.
அதை அதையும் சொல்ல சொல்லுங்க.
அதுக்கு பதில் சொல்லிட்டா பதில்
எந்த கேள்விக்கு பதில் சொல்ல
என்ன
பதில் தலைவர்
மாட்டேங்கிறாங்க.
ஒரு பதில சொல்ல சொல்லுங்க.
ஊராட்சி தலைவர் பதில் சொல்லுங்க. நீங்க பதில் சொல்லிட்டா முடிஞ்சு வச்சு சரியா செய்யலன்னு இருக்காங்க, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க ரெண்டு பேரும்.
வேலையினுடைய ஒப்புதலுக்கு தான் தீர்மானம். தீர்மானம் வந்து முடிவாக.
சார் ஊராட்சி செயலர் சார் சொல்லிடுங்க
அப்ப தீர்மானம் வச்சா எல்லாரும் சேர்ந்து பண்றாங்களா?
என்னன்னா
அப்போ இதுல இருக்கிற மெம்பர்ஸுக்கு எல்லாமே சேர்ந்து தான் பண்றாங்களா?
எல்லாரும் சேர்ந்து தாக்கத்தான் மெம்பர்ஸும் சேர்ந்து எல்லாம் பண்றாங்களா?
இதுல சொல்லுங்க.
இப்ப எல்லாம் மெம்பர்ஸ் உடனே சொல்லுங்க, அதையும் சொல்லுங்க, எல்லாம் சேர்ந்து பண்றாங்களா?
மெம்பருக்கெல்லாம் தெரியாது, தெரியாதுன்னு சொல்லாதீங்க.
இல்ல, இப்போ தீர்மானம் வச்சு பண்றதா தீர்மானம் யாரு வைப்பாங்க? வார்டு மெம்பர் எல்லாம் வச்சு பண்றாங்க.
யார் வைப்பாங்க?
அப்ப வார்டு மெம்பர் இதுக்கெல்லாம் உடந்தையா?
வார்டு மெம்பரும் இதுக்கு உடந்தையா?
வார்டு மெம்பர் சொல்லுங்க, நீங்க பதில் சொல்லுங்க. அப்ப நீங்க எந்திரிச்சு சொல்லுங்க, நீங்க வார்டு மெம்பர் உட்கார்ந்துருக்கீங்கல்ல,
சொல்லுமா? இல்ல இல்ல, நாங்க
சார்
எல்லா கிளர்க்கும் சொல்ல சொல்றீங்க,
தீர்மானம் வச்சா தீர்மானம் வச்சோம்னா தீர்மானம்னு வரும்போது நீ வர்றீல்ல
பதில சப்ஜெக்ட் முடி முடியும், டக்குனு சப்ஜெக்ட் முடிஞ்சு அடுத்த சப்ஜெக்ட் போங்க.
தீர்மானத்தை நீங்க தான் கையெழுத்து போட்டிருக்கிறீங்க.
வார்டு மெம்பரா. அப்ப இது நீமா வந்து இதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறியா? நீ சொல்லு, விளக்கத்தை சொல்லு. வார்டு மெம்பர்லாம் சொல்லுங்க.
ஏனுங்க இப்போ
சொல்லுங்க, அவர்கிட்ட சொல்லுங்க. அது ஏன் வைக்காம டெண்டர் வைக்காம செஞ்சீங்க, ஏன் கொட்டேஷன் தப்பா இருக்குன்னு தானே கேள்வி கேட்குறாங்க.
சரி, நீங்க எல்லாம் இதை பத்தி பாக்குறீங்களா பார்க்க மாட்டீங்களா? ஏமா ஏமா இல்ல இல்ல, நீங்க தீர்மானத்தை போட்டா அவ்வளோதோட சரி.
யார் இந்த கொட்டேஷன் வாங்கினது, யார் செஞ்சது, அதுக்கு பதில் சொல்லுங்க.
அது என்ன நடக்குது, ஏது நடக்குது, எவ்வளவு நடக்குது, ஒர்க்கு நடக்குதா நடக்கலையா, பணம் எடுத்தாங்களா எடுக்கலையாங்கிறதெல்லாம் மெம்பர்ஸ் யாரும் பார்க்க மாட்டீங்க.
நீங்க எல்லாம் ஃபாலோ பண்ணணுங்க. நீங்க வந்து மெம்பர் வந்து எல்லாத்தையும் வந்து வாட்ச் பண்ணணும்.
நீங்க இடத்துக்கு தான் பின்ன ஏழு எட்டு பேர் இருக்கிறீங்க.
அதுக்காக தான் உங்களுக்கு வந்து அந்த இதை எடுத்துருக்காங்க.
லைட்டு போட்டா சரி, போய் பொழுதோட உட்காந்து லைட்டு கம்பத்துக்கு அடியில் நியாயம் பேசுறதோட சரி. பஞ்சாயத்து நிர்வாகத்தில் இருக்கிறே நீ இதை போய் சொல்லலாமா? லைட்டு போட்டா சரின்னு
ஏமா நீங்க தூரம் வேண்டாம், நான் நான் கரூர்ல இருக்கிற கடை கேட்கல, முதலிக்கோண்டம்புதூர்ல வெற்றி வேலைன்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்குது, உங்களுக்கு தெரியுமா?
ரைட்டு.
இந்த இடத்துல இருக்கிற ஒரு தெரியுமா?
ஏ
அப்ப இந்த மாதிரி ஒரு போலி பில்லு தயாரிக்கிறாங்கன்னா நீங்க ஏன் கையெழுத்து போட்டுட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கறேன்.
இதுக்கெல்லாம் வந்து நீங்க நீங்களும் அதை பத்தி கண்டுக்காதையும் பேசாதையும் இருக்கிறீங்கன்னா அப்ப நீங்களும் அதுக்கு உடந்தையா?
தீர்மானத்தை வைக்கும்போது நீங்க தீர்மானத்தை பார்க்கணும். அம்மா செலவுனா என்னென்ன செலவு பண்ணிருக்காங்க, அது என்னென்ன முதல்ல பார்த்துட்டு நீங்க கையெழுத்து போடணும். அப்பதான் அது இது பண்ண முடியும்.
ஏமா ஒரு குடும்பம்னு இருந்துன்னா நாம எல்லா வரவு செலவையும் பாக்குறோம்.
உங்களுக்கும் பொறுப்பு இருக்கு, இல்ல உங்களுக்கும் பொறுப்பு இருக்குது.
புருஷன் என்ன பண்றேன், பையன் என்ன பண்றேன், பொண்டாட்டி என்ன பண்றேன்,
அதை ஒரு செலவையும் நீங்க வாட்ச் பண்ணணும்.
ஆச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல், இன்னைக்கு ஒரு வருஷம் ஆக போகுது, ஒரு வருஷம் ஆகி போகுது.
ஆடிட்டர் கேட்டு சொல்லுங்க.
இவங்க வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க.
இவன் முடிஞ்சதுங்கிறேன், நீங்க ஏன் முடியலங்கிறீங்க?
அவர் கேட்கறது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆடிட்டு கேட்கறாரு.
இங்க பாருங்க, முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க கலெக்டர் ஆபீஸ்ல.
இந்த புக்லெட் இங்க வரல சார், நமக்கு வந்திருந்தா வச்சு இருக்காங்கல்ல, இன்னும் இன்னும் தணிக்கை வரல.
இங்க பாருங்க, இருங்க, நான் கலெக்டர் கொடுத்த பதில் படிக்கிறேன். கா பரமத்தி ஊராட்சி ஒன்றியம் கோடந்தூர் ஊராட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தணிக்கை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இருங்க, ஆனால் உதவி இயக்குனர் தணிக்கை அலுவலகத்திற்கு அறிக்கை வரப்படவில்லைன்னு சொல்றாங்க.
செய்யப்பட்டதா விடுங்க.
நீங்க தணிக்கை செஞ்சிருச்சல்ல, அப்பயே அறிக்கை அனுப்பாம இருக்கிறீங்க?
அதான் தணிக்கை உள்ள டெப்டி தணிக்கை இருக்காரு சார். இருங்க, நான் சொல்லிடுறேன். அப்புறம் நீங்க அதானே அவரு கூட ரிப்போர்ட் எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணி கொடுக்கணும் சார்.
எல்லாம் சமாளிங்க, எல்லாருமே சமாளிங்க சார்.
சமாளிக்கல சார். இது அந்த அலுவலர் இருக்காரு, அவர் கொடுத்துருவாரு.
இதை கேட்டாலும் சமாளிங்க, அதை கேட்டாலும் சமாளிங்க, சமாளிங்க, பதில் மட்டும் வர மாட்டேங்குது.
நான் உங்களுக்கு வேணா அது பதில் பதில் வாங்கி தர்றேன். அது ஏன் கொடுக்கலன்னு அவர்கிட்ட பதில் வாங்கி தர்றேன்.
மீறி கேட்டா நாங்க ஆடிட்ல பாத்துக்கிறோங்கிறீங்க.
சமாளிக்கிறதெல்லாம் இல்லை சார், அது என்னன்னு உண்மை அதுதான் சொல்ல முடியும். இருபத்தி ரெண்டா ஆடிட் முடிச்சிருக்காரு, நான் ரிப்போர்ட்டை கொடுக்கல அவரு. அதான் அவர் சொல்லியிருக்காங்க அவங்க.
சரி, இப்போ வந்துட்டுங்க சார், இப்ப இந்த சபையில ஒத்துக்கலாமா? இந்த முதலைக்கவுன்புதூர் வெற்றிவேலன் இது வந்துட்டு பொய்யானது ஒத்துக்கலாமா?
சொல்லுங்க, அது சொல்லுங்க. நீங்க நீங்க தான் சொல்லணும், பொறுப்பு நீங்க தான்.
எல்லாமே ரெக்கார்ட் கம்ப்யூட்டர்ல
பாருங்க,
தலைவர் ஊராட்சி எல்லாரும் அதுக்கு பதில் சொல்லுங்க.
பாருங்க, இந்த வெற்றிவேலன் ரிமைண்டிங் கம்பெனி வந்து இருந்தா சொல்லுங்க, இப்ப போய் பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம். இப்ப எல்லாரும் போய் பார்த்துட்டு வரலாம்.
அதுக்கு யார் ப்ரொப்ரைட்டர்?
போட்டுருக்காங்கல்ல, நம்பர் போட்டுருக்குது, அவங்கள கூப்பிட்டு கேட்க, அது நாங்க கொடுக்கலன்ட்டாங்க. அதெல்லாம் பொய்யுங்க,
நாங்க வரட்டும், எங்களுக்கு ஆறு பஞ்சாயத்து பார்க்கணும்.
அது நாங்க கொடுக்கலன்ட்டாருங்க.
தானே இருக்குதா?
அவர்கிட்ட போய் விசாரிச்சுங்க, நான் அதெல்லாம் கொடுக்கலன்ட்டாரு. எங்க கையெழுத்து இல்லை, எங்க லெட்டர் பேடும் இல்லாமட்டார். சரி சார், இப்போ வந்துட்டுங்க ஒரு ஒரு கிராம சபைக்கு மக்கள் சொல்லக்கூடிய பொருளை தலைப்பா வச்சுட்டுங்க அதை மினிட்ல ரிஜிஸ்டர் பண்ணி அதை நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு கலெக்டர் ஆஃபீஸ் அனுப்புறது வழக்கம்.
இல்ல பேசுங்க பேசுங்களா?
இப்போ அக்டோபர் ரெண்டு கிராம சபையும் நவம்பர் ஒன்னு கிராம சபையும் தீர்மானம் வச்சோம். அதை வந்து நடவடிக்கைக்காக அனுப்பணுடைய ஆதாரத்தை கொடுங்க, கலெக்டருக்கு அனுப்பிச்ச ரெக்கார்டு கொடுங்க,
அத அனுப்பிச்சதே இல்லையா?
லெட்டருங்க, லெட்டர் கொடுத்து அது ஜெராக்ஸ் எடுத்து வச்சு கொடுத்து அதுக்கு அனுப்பிச்சது வீடியோக்கு. அது லெட்டர் ஜெராக்ஸ் எடுத்து வச்சு கொடுத்தா தான் நாங்கள் நான் தான் படிச்சு படிச்சு சொல்கிறோம்ல.
கொடுங்க, எடுத்துட்டு வாங்க, அதை எடுத்துட்டு வாங்க.
லெட்டர் கொடுத்தா ஜெராக்ஸ் எடுத்து வச்சு கொடு. நீ அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
ரெண்டு கிராம சபையினுடைய
என்ன என்ன நீங்கள் அனுப்புனா அது ஜெராக்ஸ் எடுத்து வைங்கன்னு எவ்வளோ தான் சொல்கிறோம்.
ஆ
ரைட்டுங்க, எழுதுனீங்க கொடுத்தீங்க, அவர் அனுப்பிச்சதுக்கு ஆதாரம் கேட்குறோம். நீங்கள் அனுப்பிச்சதுக்கு ஜெராக்ஸ் வச்சு கொடுக்கணும்ல. ஆ இல்லை ஆஃபீஸ்லேயும் ஆஃபீஸ்லேயும் வாங்கி கொடுங்க.
கொண்டாந்து வச்சுருக்காங்கல்ல.
ஆஃபீஸ்லேயும் வாங்கி கொடுங்க, ஃபோன் பண்ணி வாங்கி கொடுங்க.
இப்ப இது வந்து அப்படி பிடிங்க. இது ஒண்ணு. இந்த உள்ளூர்ல ஒரு போலி நிறுவனம் சொன்னேன் இல்லைங்களா, பக்கத்துல, அதை காமிக்கிறேன். இது வந்து உள்ளூர்ல இருக்கக்கூடிய போலி நிறுவனம். இந்த நிறுவனம் அப்படி ஒரு நிறுவனமே இல்லை. ஆனா இதுல லட்சக்கணக்கான ரூபாய் பில் போட்டு எடுத்திருக்காங்க.
சொல்லுங்க.
போலாமா? கரூர் மாவட்டம் கா பரமத்தி ஒன்றியம் கோடந்தூர் கிராம சபை கடந்த இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பதினோரு மணிக்கு நடைபெறுவதாக கோடந்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் அழைப்புதல் கொடுத்திருந்தார். அதை அதை ஏற்று நாங்கள் பதினோரு மணிக்கு சென்றபோது கூட்டம் பத்தே முக்கால் மணிக்கே முடிக்கப்பட்டதாக அறிவித்து விட்டனர். அதன் பின்பு கலெக்டரிடம் ஊர் பொதுமக்கள் மனு செய்து இன்று ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பு கிராம சபையாக இன்று நடைபெற்றது. அந்த கிராம சபையில் கிராமத்தில் நடைபெறக்கூடிய திட்டப்பணிகள் மற்றும் வரவு செலவுகள் குறித்து விவாதிக்க வேண்டிய கூட்டப்பொருள் முதல் மற்றும் இரண்டாவது கூட்டப்பொருளாக இருந்தது. அதில் க கிராமத்தில் நடைபெறக்கூடிய வரவு செலவுகள் குறித்து விவாதித்த போது அதில் நடைபெறக்கூடிய ஊழல்கள், அதாவது ஒப்பந்த புள்ளி வைக்காமலேயே ரூபாய் மூணு லட்சம் அளவிற்கு முறைகேடுகள் நடந்துள்ளது. அதே போல செலவின சீட்டுகளில் ஒப்பந்த புள்ளி நர் ஒப்பந்த புள்ளி கோரப்படக்கூடிய நிறுவனங்கள் அனைத்தும் போலி நிறுவனங்கள். எந்த நிறுவனங்களும் அரசால் பதிவு பெறப்படவில்லை. உதாரணமாக கோடந்தூர் கிராமத்திலேயே இந்த ஊரிலேயே ஒரு பிரிண்டிங் பிரஸ் வைத்துள்ளதாகவும், பக்கத்து ஊரில் ஒரு பரலாங்கிலேயே ஒரு ரிவைண்டிங் கம்பெனி இருப்பதாகவும், அதில் செலவினச்சீட்டில் பல செலவினச்சீட்டுகள் பணம் எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அப்படி ஒரு நிறுவனங்கள் இல்லை. இது குறித்து தலைவரிடம் கேட்டபோது எந்த விதமான பதிலும் சொல்ல மறுத்துவிட்டார். பற்றாளரிடம் கேட்கும்போது இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் முறையீடு செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். நாங்கள் இந்த லட்சக்கணக்கான ரூபாய் ஊழல் குறித்து தீர்மான புஸ்தகத்தில் பொதுமக்கள் அனைவரும் பதிவு செய்துவிட்டு கிளம்புகின்றோம். கிட்டத்தட்ட முறைகேடு பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு முப்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு சுமார் ஆடிட்டிங்ல அவங்களே கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்த ஆடிட்டிங் ரிப்போர்ட் பிரகாரமே ஒரு முப்பத்தி ஒரு லட்சம் அந்த மாதிரி வந்துட்டு முறைகேடு நடந்திருக்கதா கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நம்ம கிளர்க்கு கிட்ட கேட்டோம்னா நாங்க வந்துட்டு ஆடிட்டிங்ல சரி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சரி பண்றோம் அப்படின்னாங்கன்னா மாவட்ட நிர்வாகம் இதுக்கு உடந்தையா இருக்குதா அப்படிங்கிற சந்தேகம் பொதும பொதுமக்கள்கிட்ட பரவலா இருக்குது. இப்போ இதுல நடக்கூடிய முறைகேடுகள் அனைத்தும் அவங்க கொடுத்த ஆதாரங்கள் அடிப்படையில தான் நாங்க வந்துட்டு கேட்டிருக்கிறோம். அந்த ஆதாரங்கள் அடிப்படையில மாவட்ட ஆட்சியர் வந்து விரைந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு விரும்பி கேட்டுக்கிறோம்.
உங்க நடந்தது என்ன?
முறைகேடுகள் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நிறுவனம் இல்லாமையே ஒரு நிறுவனம் இருக்கிறதாக ஒரு போலி பில் போட்டிருக்கிறாங்க. அது இந்த ஊர்லயே இருக்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. அந்த நிறுவனம் இல்லை, வேலை செய்யாமையே செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி ஒரு போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டுங்க ஒரு நிறுவனத்துல பொருள் வாங்குறாங்க. அந்த பொருளினுடைய விலை வந்துட்டுங்க சுமார் ஒரு உதாரணமாக ஆயிரம் ரூபா அப்படின்னா அதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு முறைகேடுகள் அதுல இருக்குதுங்க. இது எல்லாமே அவங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து கொடுக்கக்கூடிய ஆடிட்டிங் ரிப்போர்ட்லயே ஆதாரமா இருக்குது. அதைத்தான் நான் கேள்வி கேட்கிறோம். அந்த ஆதாரத்தை தான் நான் கேள்வி கேட்கிறோம்.